இப்போ விருந்தா தடபுடலா நடந்துக்கிட்டு இருக்கு விருந்து.
காது குத்தி பெண்ணெத்து ரெண்டு பேருக்கும் இப்போ விருந்து முடிஞ்சிருச்சு. குறை நிறை ஒன்றும் இல்லை.
இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க இப்போ தான்.
நாளைக்கு வந்து அப்பளம் பாயசம்டா. ஒரு நாள் தான்டா நான்வெஜ்.
அப்படிலாம் இல்லாமல உங்களுக்கு என்ன வேணும் வாங்கி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வடை, பாயசம், அப்பளம்.
வடை பிடிக்கும்.
என்ன வடை?
உளுந்து வடையா தட்டை வடையா? தட்டை வடை. உளுந்து வடை.
தட்டை வடை.
எனக்கு உளுந்து வடை. தட்டை வடையா?
உங்க மாமா தான் கிரேவி பண்ணது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கலாம்ல? ஆ, நான் பண்ண கிரேவி, சிக்கன் கிரேவி நான் தான் பண்ணேன்.
மாமி வச்ச குழம்பு
இது எப்படி பிரியாணி வாங்கிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தா நல்ல வேளை மாமான்ட்டீங்க.
பொய் தானே? ஐஸ் வைக்கிறாளுங்க அடுத்த இதுக்கு.
உண்மையிலே உண்மையிலே.
மிது உண்மையாக சொல்லுவாள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகிமிதுக்கு வந்து காது குத்திருந்தோம். காது குத்தி நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மாமா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் விருந்து அழைச்சிட்டு வந்திருக்கோம் மகிமிதை. அவங்களுக்கு இன்றைக்கி விருந்து தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம்.
திருக்க மீன் இது, இது நாட்டுக்கோழி. நண்டு கிடைக்கல இன்னைக்கு, அதை நண்டு வாங்கலை. எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா திருக்க மீன் குழம்பும் நாட்டுக்கோழி வறுவல், அப்புறம் ரசம், முட்டை, அவ்வளோதான். அச்சு
எதுல எடுத்து பத்தியா என்ன?
பெருமை ரொம்ப சின்னதாக தெரியாமா? அதுக்கும் ரொம்ப சின்னதாக தெரியாதாம்மா?
பப்புசு
போ வாங்கி வாங்கி கொடுங்க கொடுங்க உங்களை.
பப்ஸ் வாங்கியிருக்காங்க. டீ கடையில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சம்சா போகிறாங்களா ஒரு ஒரு கடி கடி கடிச்சு கடிச்சு வைக்கிறாங்க.
இந்தா. கடிக்க மாட்டாங்க மிதி.
உடஞ்சி போயிருக்குன்னு வாங்கிட்டு வந்ததுல உட்காருங்க வரணும்.
உடஞ்சிருக்கு. இந்தா.
ஏ பாப்பா இல்லையா?
ஆமா, வாங்க.
அதான் ஒன்று
அப்ப இந்தாப்பா சொல்லு.
பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்தாச்சு. வந்ததுமே பார்த்தீங்கன்னா மகிமிதுக்கு வந்து இன்னைக்கு விருந்து வைக்கணுமா, அதனால போய் இன்னைக்கு சிக்கன் மீன் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. வரும்போது அப்படியே சம்சா டீ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அங்கே வந்து நாங்கள் எத்தனை டைம் அனிதா கோட்டை டீ போட்டு குடித்தாலும் ஒரு ஒரு ஃப்ரீயாகவும் இல்லை, டீ குடிச்ச மாதிரியும் தெரியல. வீட்டுக்கு வந்து ரிலாக்ஸாக உட்காந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா அப்படின்னு இருக்குது எங்களுக்குலாம்.
அப்படி இல்லை பிரியா, நம்ம வெளியூர் எங்கே போனாலும் சரி பிரியா, வெளியூர் இருக்கும்போது நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். உள்ளூருக்கு வந்தால் தான் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம்.
அவங்கவுங்க வீடு தான் அவங்கவுங்களுக்கு ஃப்ரீ.
அவங்க வீடு அவங்க ஊர் தான் அவங்களுக்கு பெருசாக இருக்கும்.
நானாவது பார்த்தீங்கன்னா போய் காது குத்தி அன்னைக்கு போனது 4 நாள் அந்த வீட்டை விட்டு அங்கிட்டு இங்கிட்டு நகரவே இல்லை. இவங்களாவது பார்த்தீங்கன்னா 4 வீட்டே அங்கே தங்கலை, டெய்லி வந்து வந்துட்டு போயிருது 10 டைம்.
நான் வந்துடுவேன். ஆமாம்.
வாமக்கி மிது வாங்க அப்படியே.
வா, உட்காருங்கடா.
எனக்கு இதில் டீ ஊற்றுறதுக்கு தெரியாது, கரெக்டாக ஊற்றிட்டேன்.
வாணி.
அத்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஏன்?
சம்சா சாப்பிட்றியா?
ஆமா ஆமா.
பப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ சரி.
பப்ஸு.
மகி மிது
இதை ஆத்திர சுஜித்து
மகிமிது கோவமா இருக்காங்க. நீங்க நேரத்துல விருந்து போடலையாமா, அதனால கோவமா இருக்காங்க.
மெதுவா மெதுவா.
வந்ததே வீட்டை விட்டு அங்கேருந்து வந்ததே 12 மணிக்கு தான். என் அம்மா பக்கத்துல வந்து உட்காந்து தக்காளி வேணுமா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சிக்கனு மீன்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அங்கே சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சமையலுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
சக்கரை உட்காரு.
டீ குடிச்சிட்டு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாப்பா ஹெல்ப் பண்ண வந்திருக்கு.
இஞ்சி பூண்டுலாம் உரிச்சிட்டிங்களா?
இஞ்சி பூண்டெல்லாம் இருக்கு, பேஸ்ட்
இஞ்சி பூண்டுலாம் அரைக்கலையா பிரியா? உரிக்கலையா?
நாங்கள் வச்சிருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
ம்,
எல்லாம் ரெடியா இருக்கு.
அரைச்சி வச்சிருக்கோம்.
அரைச்சி வச்சுட்டிங்களா முன்னாடியே?
பூண்டு மட்டும் தட்டணும், பூண்டு மிளகு மட்டும் தட்டி எடுத்துக்க போதும்.
ஏய் என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மரம் ஏறினா உத்திரன் மரம் ஏறியாடா அப்போ என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? மரம் ஏறுறீங்களா?
ஐயோ, உன் பிள்ளைய தூக்கிட்டு அந்த பக்கம் போப்பா.
நட்ட
ஏன் என் பொண்ணு அறிவு பொண்ணு, அழகான பொண்ணு, அறிவான பொண்ணு.
ஒரே சேட்டை. அம்மா, அறிவான பொண்ணு வெங்காயம் உரிக்குது குழம்பு.
அதே இல்லையா? பாரு இங்கே இருங்க. ஏங்க ஏ அதில் எல்லா பொண்ணும் விளையாடுதுவோ பற்றியா இல்லை, குடும்பம் வர பொண்ணு.
அதான் இப்ப சமையல்ல இறங்கிடுவாங்க.
ஆமாம்,
வந்த விருந்து
சமையல் உண்மையிலே இறங்கிடும். நான் சமைக்கிறப்ப என்ன பண்ண அழுதுகிட்டு மேலே கிச்சனில் ஏறி உட்காந்துக்கிட்டு தூங்குறோம்.
அதான் இப்ப விருந்து வைக்கிறதுக்கு அவங்க தான் ரெடி பண்றாங்க.
அப்புறம் அவங்க வீட்டு இருந்தா அவங்க தானே பார்க்கணும்.
அத்தை மகளும் இருக்கு.
அங்கே பாராஜி.
நடக்கட்டும்.
கொண்டாம அத்தை அம்மா அறிஞ்சிட்டேன்.
அப்போ மரத்தை தூக்கி கீழே விட்டு விளையாட்டுட்டான்.
பயமா இருக்குது, குத்தி புரியுது.
அந்த கத்தி மொக்க கத்தி,
அதுக்கு பயமாக இருக்குது.
அது மொக்க கத்தி, அது பொழுது வரைக்கும் அந்த கத்தி அதான் இருக்கும். நான் என்னோட கீழே விட்டு
இந்த கறியை எடுத்து வச்சிரு. கறி சுத்தம்
கறியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டுட்டாங்களா? அதையும் எடுத்தாச்சு. அதான் எல்லாம் அலசி வச்சு ரெடியாகிடுச்சு. சமையல் பண்ணுறதோட இருக்கு. இது என்ன அடியில சிக்கனா?
சிக்கனு இது திருக்க மீன்.
ஆனா திருக்க மீன் உடம்புக்கு நல்லது, உடம்பு வலியெல்லாம் போக்கும்பாங்க.
ம்,
ஆமாம்,
அது என்ன அதில் மிளகு போடணும், நிறைய போடணும்.
நான் பாப்பா பிறந்தப்போ
பூண்டு
அது என்ன
அதிகம் இந்த மீன் வாங்கிட்டு வந்துச்சு. ஆனா நான் மட்டும் இந்த மீன் எனக்கு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பிடவே இல்லை.
வேண்டாம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பால் ஊறுன்னு சொல்லுவாங்க.
இதுக்கு வந்து பூண்டு மிளகு தான் நல்லா நிறையா போடும்.
நல்லா அரைச்சி வச்சு குழம்பு வச்சா இதெல்லாம் குழந்தை பிறந்தா பத்தியத்துக்குள்ளது. ஏட்டா
ஆமாம், பத்தியம்தான்.
எங்கம்மா பாப்பாவோடது?
இது போட்டு தானே குழம்பு வைக்க, பத்திய குழம்பு வச்சு கொடுக்குறது குழந்தை பிறந்தது.
தர இருங்க அம்மா கட் பண்றேன். அம்மா
அவங்கள பைக்கில் போவான், பைக்கில் போவான்.
பைக்ல போயிட்டாடா, ஓடுறா ஓடுறா. ஐயோ.
ம் போம்மா. சரி ரவுண்ட்ஸ் போவோம், பைக்கில் போவோம்.
பார்த்தீங்கன்னா வந்து திருக்க மீன் குழம்பு வந்து தாளிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து வெந்தயம், சோம்பு, வெங்காயம் மூணு சேர்த்துருக்கப்போ பச்சை மிளகாய் 4 சேர்த்துக்கலாம்.
பிரியா.
ஓ, திருக்க மீன் குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு. கொதி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா ரசம் வந்து தாளிச்சு விட்ருக்கோம். வெளி அடுப்பில் வந்து சாப்பாடு வச்சாச்சு. ஒவ்வொரு வேலையாக வந்து முடிச்சுட்டு சமைச்சு முடிச்சுட்டு அடுத்தது சாப்பிட்றத பார்க்கலாம்.
அதுக்கடுத்து இது கறி வறுக்க மாட்டியா?
அது சமையல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்னு சொல்கிறேன்.
சரி சரி சரி.
ஏன்னா வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துருந்தோம்னா கொஞ்சம் டைம் வேஸ்ட்டாக போயிடும்.
Okay okay.
புகையுது. பார்த்தீங்கன்னா ரசம் வந்து இறக்கியாச்சு. அடுத்தது சிக்கன் வறுவல் வந்து அடுப்பில் இருக்குது.
நல்லா எண்ணெய் வருது பிரியா.
தண்ணி ஊற்றாம தானே வறுவல் பண்ணுவாங்க. அதனால் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம்.
இது திறந்து விடு பிரியா. குழம்பு திருக்க மீன் குழம்பு.
திருக்க மீன் குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. மீன் மட்டும் சேர்க்கணும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ மீன் சேர்த்துக்கலாம்.
திருக்க மீன் எவ்வளோ ஜில்லி பொரிய இதில் வேணாமா? அப்படி சொன்னாங்க வாங்கும்போது சொன்னாங்க.
சில்லி போடவா? சரி, கொஞ்சம் இப்போ இருக்கட்டும், இது போதும். சில்லி சேர்த்துக்கலாம்.
கிரி இது வறுவல் இல்லை பிரியா, வறுவல் தான். நம்ம மட்டும் செஞ்ச போது நல்லா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
சரி, வேணா இதை மட்டும் நம்ம சில்லி போட்டுக்கோம். அப்படின்னா மீன் நிறைய தான், மீன் நிறைய தான் இருக்குது.
ஆ கொஞ்சம் திருக்க மீன் சில்லி போடலாம்.
போடலாம். ஒரு டைம் நான் வீட்டில் போட்டிருக்கேன் தான். பார்த்தீங்கன்னா சமையல் வந்து ஓரளவுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சில்லி வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா திருக்க மீன் சில்லி.
திருக்க மீனில் சில்லி செய்கிறோம். அப்படியா?
ஆமாம், வேகட்டும். அப்புறம் பரட்டி போகிறேன்.
அங்கிட்டு சிக்கன் வறுவல்.
இது சிக்கன் வறுவல். பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. விருந்துக்கு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னென்ன சாப்பாடு சமைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுட சுட சாதம், அதுக்கப்புறம் ரசம், இது பார்த்தீங்கன்னா திருக்க மீன் குழம்பு, இது வந்து சிக்கன் வறுவல், அது பார்த்தீங்கன்னா சில்லி, திருக்க மீனில் சில்லி, முட்டை, அதுக்கப்புறம் தயிர், வாழைப்பழம். இதான் இப்போதைக்கு விருந்துக்கான சாப்பாடு. இப்போ பிள்ளைங்களுக்கான சாப்பாடு கொடுக்கலாம்.
கரண்டி தாம்பாளம் தள்ளி விடா. நல்லா இருக்கும்ல, பொம்பளை இருக்கா, நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி சாப்பிட்றியா மணி?
குழம்பு ஊற்றி பிள்ளைங்களுக்கு
இதான் ஊத்திட்டு வந்தேன்.
மகி சாப்பிடு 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 சாப்பிடு.
உப்பு நீங்கள் பத்தலைன்னா பார்த்துக்கணும். அதுக்காக உப்பு இங்கே வச்சிருக்கிறேன். சரி, சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடுங்க மகி. சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்கா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க.
மீன் வறுவல் ஆரம்பத்தில்
சாப்பிடு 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 சாப்பிடுங்க.
மீன்
போய் எடுத்து எடுத்து வை.
ஆளுக்கு மூணு மூணு வச்சேன்.
ஆளுக்கு மூணு திறந்து
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, ஆ போதும் போதும்.
இது வேணும்னு
அது ஆத்தா சாப்பிடாங்க, நீங்க சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாமோ?
நல்லா இருக்கா?
ஆமா, குழம்புலே எல்லாத்தையும் வறுத்து வச்சிருக்கேன்.
நம்ம லாஸ்ட்டு பிளான் தானே அது.
இது லாஸ்ட்டாக பிளான் பண்ணது.
சரி, பிள்ளைங்க சாப்பிட்டு சொன்னேன்.
சும்மா கொஞ்சமாக செஞ்சோம்.
கவுச்சிக்கிட்ட உள்ளது எனக்கு.
அம்மாவுக்கு ரெண்டு வச்சிரு. ஆளுக்கு ஒன்று ஒன்று அம்மாவுக்கு வச்சிருங்க.
இப்படி குழம்புலாம் அப்படி இருக்கு மகி மிது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? கௌசிக்கு நல்லா இருக்கா?
மாமா வீட்டு விருந்து எப்படின்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? குறை குறை இருக்குதா?
இல்ல.
ம்.
குறை இருந்தா லெட்டி வச்சுக்கோ.
குறை சொன்னாலும்.
குறை இருந்தா சொல்லிடுங்க. அடுத்த ரவுண்டு.
நீ சாப்பிடலையாம்மா?
சாப்பிடு சாப்பிடு.
சரி வாங்க சாப்பிட்டு, நம்மளும் எல்லாரும் கொஞ்சம் சாப்பிடுவோம். மணி
உட்காரு உட்காரு உட்காரு.
ம், எல்லாம் சாப்பிடு.
ஒரே வேலை.
இந்த தட்டு. ஏன் முட்டையை எல்லாரும் சேர்ந்து தான் உடைப்பீங்களே?
அதானே.
இல்ல, முட்டையில ஒரு சீக்ரெட் இருக்கு, இருங்க வரேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏதோ கோழி அப்படிலாம் கிடையாது. முட்டையை உடைக்கிறவங்க உடைங்க, நாலு பேர் சேர்ந்து.
முட்டையை உடைச்சேன்னா கோழி குஞ்சு வெளில வரும்.
சாப்பாடு வந்து கொஞ்சம் போட்டோம்.
அப்படியே யார் வரா?
இந்த
யாரும் இல்லையா?
போ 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 போ. நிலா காணாம போல தூங்கிட்டு இருக்கிறாங்க.
நிலா தூங்குறாங்க, நிலா தூங்குறாங்களா?
நிலாவுக்கு தான்
அதான் காணுமா?
ஏடா தூங்குறாங்க.
இங்க கழுத்து போகும்.
காலையிலேருந்து வந்த டயர்டு.